channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட் வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுக்கு. இந்த சேனலில் நிறைய ஆன்மீக குறிப்புகள், முக்கியமாக கோவில்கள், எந்தெந்த கோயிலுக்கு போனால் எதை மாதிரி நன்மைகள் ஏற்படும், எந்த கோயிலுக்கு போனால் பரிகாரங்கள் கிடைக்கும், உங்களுக்கான தீர்வு எந்த கோவிலில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நிறைய வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். நிறைய கோயில்களை பற்றி, முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்கள், அந்த கோவிலில் உள்ள அதிசயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அதிசயமான கோவில், வளர்ப்பிறையில் நீர் வந்து பொங்கியும், ஒரு கெ கோவிலில் உள்ள கிணத்துல வளர்ப்பிறையில் நீர் பொங்கியும் தேய்பிறையில் குறையிற அதிசயமான ஒரு கோவில் வந்து இருக்குது. அது எந்த கோவில் அப்படின்னு நம்ம பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு அதிசயமான கோவிலை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோவிலில் உள்ள கிணத்துல வந்து பார்த்திங்கனாக்க வளர்ப்பிறையில் நீர் பொங்கியும் தேய்பிறையில் குறையுமா. இதை மாதிரி ஒரு கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னாக்க திருமாந்துறை அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து இருக்குது. இந்த கோவிலோட பெயர் வந்து பார்த்திங்கனாக்க அக்ஷயநாத சுவாமி கோவில் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இந்த கிணத்துல குளிச்சாக்க சகல நோய்களும் பறந்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதான் வந்து திருமாந்துறையில் இருக்கிற அக்ஷயநாத சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலை பற்றி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மூலவர் வந்து அக்ஷயநாத சுவாமி, தாயார் வந்து யோகநாயகி அம்பாள். இங்கே வந்து வைகாசி விசாக திருவிழா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடப்படுறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டின கோவில். அமைஞ்சிருக்கிற இடம் தஞ்சாவூரில் இருக்கிற திருமாந்துறையில் அமைஞ்சிருக்கு. இன்னும் இந்த கோவிலோட முகவரி டீட்டெயிலாக தெரிஞ்சுன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது திருமாந்துறை யோகநாயகி அம்பாள் சமேத அக்ஷயநாத சுவாமி திருக்கோயில் தான் இது. இங்கே உள்ள சந்திர கிணத்துல வந்து தீர்த்தத்தில் வந்து குளிச்சாக்க வந்து சகல நோய்க்கும் நிவாரணம் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தில் குளித்து காலமா முனிவரும் நவகிரகங்களும் ரோக நிவர்த்தி அடைஞ்சதாக புராண கதை வந்து சொல்கிறது. இந்த சந்திர கிணறு வளர்ப்பிறையில் பொங்குறதாகவும் தேய்பிறையில் கிணற்றில் உள்ள நீர் குறையறதாகவும் அதிசய நிகழ்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மூலவரான அக்ஷயநாத சுவாமி, யோகநாயகி அம்பாளை தவிர்த்து விநாயகர், முருகன், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, நால்வர், மாரியம்மன் போன்ற நிறைய சன்னதிகளும் வந்து இருக்குது. இந்த கோவிலில் ஒரு குளமும் இருக்குது. கோயில் மூன்று நிலைகள் கொண்ட ராஜகோபுரமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கி இந்து அறநிலைத்துறையால் வந்து கட்டுப்பாட்டில் வந்து இருக்கிற அவர் அவங்களால ப பராமரிக்கப்பட்டுருக்கு. இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டு பழமையான கோயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செம்பியன் மாதேவியாரால் இந்த கோவிலுக்கு திருப்பணி வந்து செய்யப்பட்டது. திருவாடுதுறை ஆதீனத்துக்கு இந்த கோயில் சொந்தமானதுன்னு வந்து சொல்கிறாங்க.
இந்த கோவிலுக்கு விருட்சக ராசியில் வர ரோகிணி நட்சத்திரரும் விருட்சிக ராசினருக்கு உரிய பரிகார ஸ்தலமாக இந்த ஸ்தலம் வந்து விளங்கிட்டு இருக்கு. இந்த கோவிலோட தலப்புராணம் சுருக்கமாக சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் வந்து காலமாமுனிவரும் நவகிரகங்களுக்கும் தொழுநோய் ஏற்பட்டதாகவும் அதிலிருந்து குணமடைய சிவபெருமானை வந்து வேண்டினதாக சொல்கிறாங்க. அவர் கூறிய அறிவுரையின்படி திருமாந்துறையில் இருக்கிற இந்த காட்டில் பூஜை செஞ்சு இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிற சந்திரகணத்தில் தீர்த்தத்தில் வந்து பதினஞ்சு தினங்கள் நீராடி தங்களோட உடல் ரோகத்திலிருந்து விடுபட்டு மனக்குறையை வந்து தீர்த்து கொண்டதாக ஒரு ஒரு புராண கதை இருக்குது. இதன் காரணமாக தான் இந்த கோயில் ரோகிணி நட்சத்திரனருக்கு உரிய கோயிலாக வந்து பார்க்கப்படுது. இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் சூரியனார் கோவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. காலமாமுனிவரும் நவகிரகங்களும் இந்த சூரியனார் கோவிலில் தங்கியிருந்து திருமாந்துறை ஸ்ரீ அட்சயநாதரை தரிசித்து தங்களோட உடல் ரோகத்திலிருந்து நீக்கியதாக புராணங்கள் சொல்லுது. அதன் காரணமாக தற்போது திருமாந்துறை ஸ்ரீ அட்சயநாதர் தரிசித்த பின்னரே சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு போகிறவங்க மறக்காமல் அங்கேயும் போய் சூரியன் சூரியனார் கோயிலுக்கும் போய் சூரியனும் தரிசிக்கிறாங்க அப்படின்னு வந்து வழக்கமாக வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த கோவிலில் இருக்கிற க கிணறு சந்திர கிணறு வளர்ப்பிறலை பொங்குவதும் தேய்பிறலை குறைவதும் சாதாரணமான விஷயமா இருக்குது. இன்னி வரைக்கும் வந்து யாராலையுமே வந்து கண்டுபிடிக்க முடியாத அதிசயமாக இருக்குது. ஆனால் அந்த வகையில் அமாவாசை தினத்தில் கிணற்றுல குறைந்த அளவு நீர் வந்து இருப்பது வழக்கம். ஆனால் ஆச்சரியமூட்டும் விதமாக இரண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் ஆறாம் தேதி அமாவாசை தினத்தில் திடீரென குறைஞ்ச அளவு நீர் காணப்பட வேண்டிய கிணற்றுல நீர் பொங்கி வந்ததாக வந்து சொல்கிறாங்க. அங்கேயே அக்ஷயநாதரை தரிசிக்க பொதுவாக நீர் அதிகரிக்கும் நாளில் வராமல் மிகவும் குறைந்து இருக்க வேண்டிய நாளில் பொங்கி வந்து அன்றைய தினம் கோயில் முழுவதும் நீரால் சூழ்ந்து இருப்பதையும் வந்து மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தோடனே அந்த அதை அறிந்த உள்ளூர் மக்கள் சுற்றியுள்ள ஊரை சேர்ந்த பக்தர்கள் அத்தனை பேரும் வந்து கோயிலுக்கு வந்து குவிந்து நீராடினாங்களாம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீராடியும் நீர் குறையாமல் பொங்கிக் கொண்டே இருந்தது. இன்னி வரைக்கும் வந்து அதிசயமான உண்மையாக அந்த அந்த ஊர் மக்கள் வந்து இன்றைக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஈசனை வந்து நம்பி வழிபட்டுக்கிட்டு அந்த கிணத்துல வந்து குளிச்சா சகல நோயும் வந்து தீரும் அப்படின்னு வந்து கண்ணு குளிர பார்த்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. அதிசயமான கோவில், ரொம்ப அபூர்வமான கோவிலுங்க. நிச்சயமாக ஒரு தடவை உங்களுக்கு எந்த நோய்கள் இருந்தாலும் இந்த கோவிலோட கிணற்றுல போய் நீங்கள் வந்து நீராடினீங்கன்னா சகல நோயும் தீர்ந்து உடலில் வந்து என்ன குறை இருந்தாலும் அது போக்கக்கூடிய அதிசயமான கோயில். நிச்சயமாக ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. எல்லாம் உள்ள இறைவனோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கட்டும். வேற ஒரு அருமையான ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.